அப்போலேருந்து பண்ணியிருக்கேன், 3 இயர்ஸ்லேருந்து. ஆஃப்டர் மேரேஜ் பண்ணியிருக்காருன்னா எங்கள் ஹஸ்பண்டால் தான் நான் பண்ணியிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்டு என்கரேஜ் பண்ணாமல் என்னால் அவ்வளோ பண்ணியிருக்க முடியாது. ஆஃப்டர் கல்யாணம் ஆகிட்டு நான் வந்து நிறைய எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன்னா இவரால் தான், சாரால் தான், டைரக்டர் விக்ரமன் சார் அவங்களால தான் நான் வந்து இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒய்ஃப்க்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா கலை எங்கேயுமே போகாது. கலை சார் சாதிச்சிட்டாங்க, நான் சாதிச்சிட்டேன், என் பையன் சாதிச்சிட்டான்னா எனக்கு போதும், நான் ஹாப்பியாக இருப்பேன். என் பையன் சாதிக்கிறதுக்காக நான் வெயிட்டிங். அது ஒன்று. அப்புறமா வந்து எந்த ஜென்மத்திலையும் எனக்கு இதே செட் ஆஃப் பீப்புள், எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு பொண்ணாக பிறக்கணும், எங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்கு அக்காவை தங்கச்சியாக இருக்கணும், சாருக்கு ஒய்ஃபாக இருக்கணும், என் பையனுக்கு அம்மாவாக இருக்கணும். இதுதான் என்னோட அடுத்த ஜென்மத்திலையும் இதுதான் கோரிக்கை, என்னோட கோரிக்கை. பெரிய கோரிக்கை எல்லாம் இல்லை எனக்கு, இதே கோரிக்கை தான். இதே கோரிக்கை தான் ரிப்பீட் பண்ண சொல்வேன் கடவுளை.
இந்த விருது அறிவிச்ச அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேம்? உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி உங்களுக்கு கலைமாமணி விருது அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஃபேமிலில இருந்து வந்து சொல்றப்போ, அதை ஃபர்ஸ்ட் கேட்கறப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த தருணம்?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னை விட சார் சந்தோஷப்பட்டார், என் பையன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏன்னா நான் 7 வருஷமா 8 வருஷமா கட்டில் அப்படி முடங்கிட்டே ஒரே ரூம்ல முடங்கிட்டு இருந்தேன். அதனால ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது எனக்கு கிடைச்சதில்லை, எங்கள் மாஸ்டர் கிடைச்சது, எங்கள் மாஸ்டர் கிடைச்சது, என்னோட கலைக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிறேன் நான். குச்சிப்புடி என்ற ஒரு கலைக்கு. Because எல்லா டான்சஸ் Vijay சாந்திலேருந்து ரம்யா கிருஷ்ணாலேருந்து இப்போ லேட்டஸ்ட் ஹீரோயின்ஸ் எல்லாரும் மாஸ்டர் கிட்ட கற்றுன்னு வந்தாங்கன்னா அவங்களோட சாயல் தான் டான்ஸ் இருக்கும். குச்சிப்புடினா எல்லாரும் கற்றுக்க முடியாது, because எல்லா ஆர்ட் ஃபார்ம் இருக்குது குச்சிப்புடியில். அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு திருப்பி இன்னொரு வாட்டி முதல்வருக்கு நன்றி.
சில விருதுகளோ இல்ல அந்த கலைக்கான அங்கீகாரமோ அது தாமதமா கிடைக்கிறப்ப வந்து அது அதுக்கான அந்த அங்கீகாரம் பயன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த கலைமாமணி விருது உங்களுக்கு தாமதமா தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதை எப்படி மேம் பாக்குறீங்க நீங்க இப்போ? அது
கரெக்டு, என்னோட ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு, எனக்கு லேட்டாக தான் கிடைச்சது, அது கரெக்டு தான். என்னோட ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு.
அது என்னன்னா, எனக்கு கூட சொல்கிறேன், நான் வந்து 99ல எனக்கு கலைமாமணி விருது கொடுத்துட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்போ அது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கல. ஆனால் என் ஒய்ஃபுக்கு கலைமாமணி விருது கொடுத்தது வந்து எனக்கு 100% அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இன்ஃபேக்ட் வந்து நேற்று முதல்ல நான் தான் வந்து பார்த்தேன். நான் காலைல எழுந்து நான் ஃபோனில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒன்று கலைமாமணி விருது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்றது. வழக்கமாக டிவி ஆன் பண்ணி பார்ப்பேன். அது கூட இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரேன். 21, 22, 23 அப்படின்னு எனக்கு அப்படியே 22 வரைக்கும் பார்க்கும்போது பக் பக்குன்னு ஆயிடுச்சு. அப்படியே 23 பார்த்தா ஜெயப்பிரியா நாட்டியம்னு போட்டிருந்தது. சரி, இது நம்ம ஒய்ஃப் தானா வேற ஜெயப்பிரியாவா என்னன்றது எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. அப்புறம் நாங்கள் 7 சில குச்சிப்புடி நடன கலைஞர்னு போடல, நாட்டியம் தான் போட்டிருந்தாங்க.
குச்சிப்புடியில் ஒரே ஒரு ஜெயப்பிரியாங்க.
அப்புறம் வந்து ஏழிசை நாடக மன்றத்தில் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
அந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் தான் சார், அவங்க தான், இந்த அட்ரஸ் தானே நீங்கள்? ஆமாம் ஆமான்னு சொன்னேன், இந்த அட்ரஸ் தான். அப்போ நான் வந்து இது ஜெயப்பிரியா விக்ரமன் போட்டிருந்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
இல்லைன்னா கூட நீங்கள் தான் எல்லாருக்கும் தெரியும் நான் யார்.
இந்த மாதிரி கலைகள் பெரிய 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 அளவில் வெளியில தெரியாத கலைகளுக்கெல்லாம் ஒரு அவார்டு, அதுவும் அரசு சார்பில் கொடுக்கறது அப்படிங்கிறது எவ்வளோ உத்வேகமாக பார்க்குறீங்க மேடம்? நீங்கள்
ரொம்ப ஆக்சுவலாக என்னன்னா, நான் இது கூட சொல்லுவேன், பத்மஸ்ரீ எல்லாம் எல்லாரும் வீல் சேரில் தான் போய்வாங்க. எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வீல் சேரில் இருக்கேன்னா எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம். பட் வந்து யூஸ்வலாக பத்மஸ்ரீ எல்லாம் எல்லாரும் வீல் சேரில் போய் கடைசி நேரத்தில் வாங்குறாங்க. அது ரொம்ப எனக்கு கொஞ்சம் வருத்தமான இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா என்ன சாதிக்க போகிறாங்க அவங்க? நீங்கள் முன்னாடியே கொடுத்துட்டா, விருதெல்லாம் முன்னாடியே கொடுத்துட்டா நான் எங்களுக்கு ஊக்குவிக்கும், அது it's encouraging. So நாங்கள் இன்னும் நல்லா நிறைய விருது வாங்கணும், நல்லா பண்ணணும்னு நாங்கள் பண்ணுவோம், நிறைய சொல்லிக் கொடுப்போம். பட் வந்து இது ஒரு சின்ன விஷயம் தான், கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறது இதுதான். பட் ஆனால் கூட ரொம்ப சந்தோஷம் வந்தது. ஏன்னா நான் எனக்கு இப்படி இருக்கிறப்போ நான் எனக்கு கொடுத்தது எனக்கு நிஜமாவே ஒரு மோட்டிவேஷன் தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. இது
சர்ஜரியில் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் ஆச்சு. அந்த ஹாஸ்பிட்டல் குறிப்பிட்ட எதுவும் ஹெல்ப் பண்ணாங்களா?
எந்த ஹெல்ப்பும் எதுவும் பண்ணவே இல்லை. யாரும் இவ்வளோ வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதோ டாக்டர்ஸ்லாம் போட்டாங்களா? அதில் ஏதோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்ததா?
அது வந்திருக்காங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க. பட் எந்த டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு போயிருங்க. எனக்கு ஆறு மெடிசன் செலவு எனக்கு ஆறு, என் நர்ஸ்க்கு யார் கொடுப்பா ஃபீஸ்?
இப்போ இந்த ஃபினான்ஷியல்லாம் எப்படி சப்போர்ட்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
ஃபினான்ஷியலெல்லாம் சாரு இருக்காங்க, ஏதோ இருக்கிற நகை விற்றுட்டு ஏதோ சின்ன சின்ன இடம்லாம் விற்றுட்டு ஏதோ இது பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எதனா ஃபாரின் கீரின் போகணுன்னா என் பையன் சம்பாதிச்சாதான் நான் போக முடியும்.
ட்ரீட்மெண்ட்டு
சாரு உங்களுக்கு தெரியும் என்ன சம்பாதிச்சிருக்காங்கன்னு. சார் வந்து அவர் வாய் திறந்து சம்பளம் கொடுன்னு கேட்க மாட்டார். அது.
சரி.
கோரிக்கை ஏதாவது இருக்கா சார்?
என்னங்க?
கோரிக்கை ஏதாவது இருக்கா சார்?
நீங்கள்.
இல்லை, கோரிக்கை ஒன்றும் இல்லை. அது அவங்க சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம மத்திய மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி, இது மாதிரியான ஒரு ஆர்ட்டுக்கு வந்து விருதுகள் கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்க ஒரு யங் ஏஜில் இருக்கும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 40 வயசு 50 வயசுக்குள்ளேயே அதை கொடுங்க. அப்போ தான் அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க தள்ளாடும் வயசில் கொடுத்து அவங்க வீல் சேரில் போய் இந்த விருது வாங்குறதுக்கு அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அது 100% சந்தோஷத்தை கொடுக்குமான்னா இல்லை. அதனால் அதுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.